வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம மனசில் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு பயம் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன கதை வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஓணான், ஒரு பச்சை பாம்பு, அப்புறம் ஒரு வெட்டுக்கிளி, இவங்க 3 பேரும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க. இதில் வந்துட்டு ஓணான் வந்துட்டு நாவல் காட்டுக்குள்ளே, அதாவது நவாப்பழ காட்டுக்குள்ளே வந்துட்டு போயிருக்கு. அங்கே போனதுலேருந்து அதுக்கு வந்து ஒரு மறதி. அதை பற்றிய விரிவான விளக்கம் தான் இந்த பதிவு. அந்த ஓணானை பார்த்து அந்த வெட்டுக்கிளி கேட்டுச்சு, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அந்த ஓணான் வந்துட்டு, என்ன உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சு அப்படின்னு அந்த ஓணான் வந்து அந்த வெட்டுக்கிளியை பார்த்து கேட்குது. என்ன இப்படி சொல்கிற, காலைல தான் நம்ம ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னு அந்த வெட்டுக்கிளி வந்துட்டு அந்த ஓணான்ட்ட சொல்லுது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த பச்சை பாம்பு வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது, இந்த காலையில் தான் வந்துட்டு ஓணானை பார்த்தேன், ஆனால் அந்த ஓணான் வந்துட்டு பார்த்து உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு என்னைய பார்த்து கேட்குது, இதுக்கு ஏதோ ஆகிப்போச்சு ஓணானுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு வந்துட்டு சரியான வைத்தியம் வந்துட்டு எங்கள் தாத்தா கொடுப்பாரு அப்படின்ட்டு பச்சை பாம்புடைய தாத்தா கொடுப்பாரு அப்படின்ட்டு பச்சை பாம்பு வந்துட்டு கூட்டு போகுது. கூட்டு போய்கிட்டு இருக்க வழியில் வந்துட்டு என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு ஒரு சவுண்டு மட்டும் வருது. எல்லோரும் பயந்து போய் என்ன சவுண்டு இருக்குன்ட்டு அந்த பக்கம் சவுண்டு வர்ற பக்கம் வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது ஒரு மாமரத்துலேருந்து ஒரு மரப்பல்லி வந்து இறங்கி வருது. உடனே வந்துட்டு எங்கே எல்லோரும் மொத்தமாக எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு அந்த மரப்பல்லி வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்குது. ஒன்றும் இல்லை, இந்த ஓணானுக்கு வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு ஒரு மறதி ஆகுது, காலையில் தான் என்னைய பார்த்துச்சு, ஆனால் இப்போ வந்துட்டு என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு என்னை பார்த்து கேட்குது. இது வந்துட்டு அந்த நவாப் காட்டுக்குள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து தான் இப்படி இருக்குது. அந்த நவாப் காட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அதை பார்த்து பயந்துருச்சு. அதனால தான் வந்துட்டு பச்சை பாம்பு தாத்தாட்ட போயிட்டு வைத்தியம் எடுக்கலான்னு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லுது. அப்போங்கள வந்துட்டு அந்த மரப்புள்ளி வந்து சொல்லுது, அந்த நவாப்பழ மரத்தில் வந்துட்டு நிறையா நவாப்பழங்கள்லாம் இருக்குதாம், ஆனால் அங்கே போனோம்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த வெட்டுக்கிளி வந்து சொல்லுதான், சும்மா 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 இரு இரு, ஆல்ரெடி அந்த ஓணானே பயந்து போய் கிடக்குது, நீயும் வந்துட்டு இன்னும் பயமுறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுது அந்த மரப்புள்ளி சொல்ல வர்றதை. உடனே சரி வாங்க நானும் வாரேன் அப்படின்ட்டு அந்த மரப்புள்ளியும் கூட போகுது. போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் தவளை வந்துட்டு சத்தம் போடுது. என்ன சத்தமோ அப்படின்ட்டு அந்த ஓணான் வந்துட்டு பயந்து போய் அந்த பச்சை பாம்புக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு தவளை வந்துட்டு வெளியே வந்துட்டு என்ன எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது ஓணான் வந்துட்டு என்ன உன்னையும் பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு, எங்கே தான் போன, உன்னை ஆளவே பார்க்க முடில அப்படின்ட்டு அந்த ஓணான் வந்துட்டு அந்த தவளைகிட்ட வந்து சொல்லுது. அந்த தவளை வந்துட்டு சொல்லுது, என்ன எப்படி சொல்கிற, காலையில் தானே நீ வந்துட்டு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த செடி கொடிக்குள்ளே வந்து உன் கால் மாட்டிக்கிச்சு, நான் தானே எடுத்து விட்டு அனுப்பி விட்டேன் உன்னைய, என்னப்பா ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற அப்படின்ட்டு அந்த தவளை வந்துட்டு சொல்லவும், அதுக்கு வந்துட்டு அந்த வெட்டுக்கிளி வந்து சொல்லுது, இதுக்கு இப்படித்தான் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு ஞாபகம் மறதியாக போயிடுது, அதனால் இதுக்கு வந்துட்டு வைத்தியம் எடுக்கலான்னு பச்சை பாம்போடைய தாத்தாட்ட போய்கிட்டு இருக்கோம். அவர் வந்துட்டு அந்த நவாக்காட்டுக்குள்ளே அடிக்கடி போவார், போய் நாட்டு மருந்து எடுக்க போவார் அப்படின்னு சொல்லிக்கும்போது, ஏன் அவருக்கு வந்துட்டு பச்சை பாம்போட தாத்தாவுக்கு வந்துட்டு இது மாதிரி ஆகாதா அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கெல்லாம் அப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பாம்பு வந்து அவர் தாத்தாவை பற்றி சொல்லுது. சரி வாங்க நானும் வாரேன் அப்படின்ட்டு அந்த தவளையும் வந்துட்டு கூடயே போய் அவங்களுக்கு என்ன வைத்தியம் பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு போகுது. அங்கே போனால் அந்த பச்சை பாம்போட தாத்தா வந்துட்டு ஒரு எட்டுக்கால் பூச்சிக்கு வந்துட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த 8 கால்லேயுமே வந்து சுளுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வைத்தியம் பார்க்குறதுக்கு அந்த எட்டுக்கால் பூச்சி வந்திருக்கு. இவங்க வந்துட்டு அந்த தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுட்டு ஒரு முந்திரி மரத்துக்குடைய கீழே வந்துட்டு ஒரு பெரிய பொந்துக்குள்ளே போகிறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு அந்த பச்சை பாம்போட தாத்தா வந்து கேட்குறாரு, என்ன எல்லோரும் மொத்தமாக வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு வெட்டுக்கிளி வந்து சொல்லுது, இந்த ஓணானுக்கு வந்துட்டு அடிக்கடி ஞாபகம் மறதியாக போயிடுது அப்படின்ட்டு சொல்லுது. அப்படிங்கிற பச்சை பாம்போட தாத்தா வந்துட்டு நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது, நான் நவாப்பழ காட்டுக்குள்ளே போனேன், அங்கே வந்துட்டு நவாப்பழங்கள்லாம் நிறைய இருந்துச்சு, சாப்பிட்டேன். அப்படிங்கிற வந்துட்டு இன்னொரு பெரிய நவாப்பழத்தை பார்த்தேன், அது நான் கடித்து சாப்பிட்லான்ட்டு அதுகிட்ட போனேன், அது வந்து கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு அங்கே இருக்க நவாப்பழம் பழம் பூரா பறந்துருச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் அதே இடத்துக்கு அந்த பழங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த ஓணான் வந்து சொல்லுது. வந்து உட்காரும் போது எனக்கு பயந்து நான் பயத்தில் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த எட்டுக்கால் பூச்சி சொல்லுது, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, இந்த ஓணான் வந்துட்டு என் மேலே உளுந்து தான் என் கால் பூரா சுளுக்கிக்கிருச்சு அப்படின்ட்டு சொல்லுது. உடனே வந்துட்டு அந்த பச்சை பாம்போட தாத்தா வந்து சொல்கிறாரு, அந்த மரத்தில் வந்துட்டு பகல் நேரங்களில் வந்துட்டு வௌவால்கள் வந்துட்டு தலைகீழ தொங்கும், அது வந்துட்டு உனக்கு பலாப்பழம் மாதிரி தெரிஞ்சிருக்கு, அதனால் வந்துட்டு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, 2 நாளில் அதுவே சரியாயிரும், என்றைக்குமே வந்துட்டு மனசில் வந்துட்டு பயம் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பச்சை பாம்போடைய தாத்தா வந்துட்டு அட்வைஸ் பண்ணுறாப்புல. சரி, நான் இப்போது நவாப்பழ காட்டுக்கு நவாப்பழம் பிடுங்க போகிறேன், யாரெல்லாம் வாரீங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. உடனே வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வரோம் அப்படின்ட்டு சந்தோஷமாக அதுக்கு பின்னாடி போகிறாங்க. அதனால் எப்பயுமே வந்துட்டு நம்ம மனசில் வந்துட்டு பயத்தை மட்டும் என்றைக்கும் வச்சுக்க கூடாது. பயத்தை தவிர்த்து சிந்திச்சு செயல்பட்டாலே வந்துட்டு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.